வணக்கம் மக்களே. டில்சி அம்சிகா, கொழும்பு ராமநாதன் கல்லூரி மாணவி, 2025 4ஆம் மாதம் 21ஆம் தேதி 5வது மாடியிலேருந்து குதித்து தன்னோட உயிரை மாய்ச்சிருக்கிறாங்க அந்த குழந்தை. அது அவங்க மாணவின்றதை விட ஒரு குழந்தை, 15 வயசான குழந்தை, குடும்பத்துக்கு ஒரே ஒரு குழந்தை. அதை விட பெரிய முக்கியமான விஷயம், ஒரே ஒரு குழந்தையை இன்றைக்கு இழந்து அந்த குடும்பம் தவியாக தவிச்சிட்டு இருக்கிற விஷயம். நான் இதை கதைக்க வேணும்ன்றதுக்கான காரணம், இந்த குழந்தைகளை நாங்கள் எப்படி பாதுகாக்க வேணும்னு சொல்ல. எல்லாருக்குமே ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி இந்த உலகத்தில் பாதுகாப்பு இல்லை. தயவு செஞ்சு பெற்றோர்கள் நீங்கள் தான் கவனமாக இருக்க வேணும். அடிக்கடி போங்க, பள்ளிக்கூடத்துக்கு போங்க, பிள்ளைங்களுக்கு படிப்பிக்கிற டீச்சர்ஸ் மேலே பற்றி அறிஞ்சு கொள்ளுங்க, கதைச்சு கொள்ளுங்க, எப்படி இருக்கிறாங்கன்னு மனம் விட்டு கதைச்சு கொள்ளுங்க. அந்த குழந்தைக்கு தனக்கு நடந்ததை யார்கிட்ட சொல்கிறேன்னு கூட தெரியாத நிலப்பாடில் இருந்திருக்கும். இதை பற்றி கதைச்சு பிரியோசனம் இல்லை. போன உயிர் போனதான், இன்னொரு உயிர் போகாமல் பாதுகாத்து கொள்ள வேணும். நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான காரணம், அந்த பாடசாலை நிர்வாகமும் இந்த கொடு பாதக செயலை செஞ்ச அந்த பரதேசிக்கும் 4 கிளி கிழிச்சு தொங்க விடுறதுக்கு தான் இந்த வீடியோ. அந்த பரதேசில பேர் எனக்கு கிடைக்கல, இல்லாட்டிக்கு அவன்கிட்ட படத்தை நான் இதில் அட்டாக் பண்ணியிருப்பேன். ஏண்டா நாயே, உன்னை பெற்றது ஒரு தாயடா, உன்னை நீ பெற்றதும் ஒரு பொம்பளை பிள்ளையடா. இந்த உனக்கு பொம்பளை பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், ஒரு ஆம்பளை பிள்ளையாச்சும் பெற்றிருப்பேன். அந்த பிள்ளையையும் பாலியல் ரீதியால் கொடுமை செய்யலாம் யாரா இருந்தான்னு. என்னடா இப்படி ஒரு மனிதாபிமானமே இல்லாத, ஒரு மனசுல ஈரம் இல்லாத வேலையை செஞ்சிருக்கிற. தாரமும் குருவும் தலைவிதிப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா ஒரு குரு தாய் தகப்பனை விட உங்களை தாண்டா நாங்கள் இந்த பிள்ளைங்க, நாங்களா என்னோட காலத்துல இருக்கட்டும், என் அம்மா அப்பாவா இருக்கட்டும், இன்றைக்கு இருக்கிற குழந்தைகளா இருக்கட்டும், பிள்ளைகள் தங்களோட டீச்சர்ஸ் மாதிரி தான் ரோல் மாடலாக வச்சு அவங்க தங்களோட வாழ்க்கையை வாழ்றாங்க. என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிறீங்க? எத்தனை பிள்ளைகளோட வாழ்க்கையை இந்த மாதிரி கெடுத்து வச்சிருக்கிறீங்க? எந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்த்தா என்ன, பாலியல் சித்திரவதை, பாலியல் படுகொலை, என்ன ஜென்மங்களடா நீங்கள்? பாடசாலை நிர்வாகம், நீங்களெல்லாம் நிர்வாகம் இல்லை, நீங்கள் போய் தூக்கு போட்டு சாகுங்கடா. நீங்களெல்லாம் ஒரு பிரின்சிபல், ஒரு வைஸ் பிரின்சிபல், ஒரு டீச்சர்ஸ் மேர், முகாமைத்துவ அதிகாரி, ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலர், எத்தனை நாயல் இருக்கிறீர்கள்? நாயின்று கூடி உங்களை சொல்ல இயலாது. ஒரு பிஞ்சு குழந்தைக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரியாத நீங்கள் எல்லாம் வாழ்ந்த என்னத்துக்கு? அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிற அத்தனை குழுவில் கொண்ட மெம்பர்ஸ் மேரில் உங்களோட வீட்டில் ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையாடா, இல்லை ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையாடா? உங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி நடந்திருந்தா நீங்கள் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்களாடா? உங்களோட பிள்ளைகளை இந்த மாதிரி ரேப் பண்ணி கொண்டிருந்தா நீங்கள் இந்த ரேப் பண்ணவனுக்கு வாம்மா விருந்து வைக்கிறேன்னு சொல்லி விருந்தாட வைக்க போறீர்கள் நாயலே. உங்களோட பிள்ளைகள் மாதிரி பாருங்கடா மற்றவன் பிள்ளையே. பெத்த வயிறுக்கு பத்திட்டு எரியும், அந்த வயிற்றுக்கு தண்ணி ஊற்றி அணைக்கலுமாடா அந்த நெருப்பை? அந்த பாவம் உங்களை சும்மா விடுமாடா? இல்லாட்டி கண்மூடி நிம்மதியாக நித்திர கொள்வீங்களாடா? உங்களால ஒரு உயிர் போயிட்டு இன்றைக்கு நாளைக்கு இன்னொரு உயிர் போகாதுன்னு சொல்லி என்ன நிச்சயம்?
நான் 3 பிள்ளைக்கு அம்மாவா இன்றைக்கு எந்த ரத்தம் கொதிக்கிற மாதிரி இன்றைக்கு எத்தனை பேரண்ட்ஸ் கொதிக்குது. ஒன்று மட்டும் உண்மை, இந்த சட்டம் திட்டம் சட்ட ஒழுங்குமுறை அந்த மாதிரியெல்லாம் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா பொதுமக்கள் உங்களை அடிச்சே கொள்ளுவானுங்க. உங்களையெல்லாம் அடிச்சு கொள்றையில உங்களையெல்லாம் உங்களோட ஆண் உறுப்புகளை கண்ட துண்டமாக வெட்டி போட்டு கொள்ள வேணும் வர்ற கோபத்துக்கு. என்ன ஜென்மங்களடா! இனிமேல் வருங்காலத்தில் சரி உங்களுக்கு ஒரு புள்ள பிறக்காதா, இல்லை அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி நடக்கான்னு என்னடா நிச்சயம்? எல்லாரும் ஒன்று மட்டும் யோசிச்சு கொள்ளுங்க. அம்மா அப்பா செய்யறது பிள்ளைகளுக்கு தான் வந்து சேரும். நீ செஞ்ச பாவம் உன்ற பிள்ளையோட வாழ்க்கையை கட்டாயமா தாக்கும். அப்படி தாக்க அந்த குழந்தைக்கு நான் என்னத்துக்கு நான் இதை அனுபவிக்கிறேன்னு கூட தெரியாம அனுபவிச்சு அந்த புள்ள வேதனையில சாகும். ஏண்டா உங்களுக்கெல்லாம் புத்தி இல்லையா? நீங்க எல்லாம் என்ன சோறு தின்றீங்களா இல்லை பீய தின்றீங்களாடா? பொம்பளை புள்ளையில கை வச்சு பொம்பளை புள்ளையில இது உங்களுக்கு அந்த அளவுக்கு அடக்க இல்லாம இருந்தால் எங்கேயாச்சும் கொண்டு உங்களையெல்லாம் வெட்டி எறிங்க, இல்லை நீங்களும் செத்து துளைங்கடா பரதேசிங்களா. எனக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கடா, அந்த பிள்ளைய வளர்க்குறதுக்கு எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். அந்த தாய்க்கு யாராலே மாறுதல் சொல்லிடுமாடா? நான் இல்லை, இதெல்லாம் பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடத்தெல்லாம் பெட்ரோல் ஊற்றி கொளுத்த வேணும். அத்தனை பிரின்சிபலோட பிரின்சிபல் டீச்சர்ஸ் மாதிரி எல்லாரையும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்த வேணும். ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுக்க தெரியாத நாயில் என்னத்துக்கடா பள்ளிக்கூடம் நடத்துறீங்க? நல்ல ஒரு கவர்மெண்ட் இருக்கு, கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட் என்ன தண்டனை தரப்போன்னு எனக்கு தெரியல. ஆனால் பொதுமக்கள் நீங்கள் சட்டத்தை கையில் எடுங்கன்னு சொல்லி நான் யார்கிட்டையும் சொல்லல. ஆனால் உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லிச்சுன்னா தட்டி கேளுங்க. இதுவே நான் சொல்றேன், என் புள்ள முன்னுக்கு மேல சத்தியமா சொல்றேன், எந்த கண்ணுக்கு முன்னுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருந்தா வெட்டி போட்டிருப்பேன் அந்த நாயில. என்ன கேடுகட்ட ஜென்மங்களா இருக்கிறீங்களா நீங்களாம்? மனுஷ புறப்புகளே இல்லையடா. கலிகாலம்னு சொல்றது, கலிகாலத்துல இந்த கடவுள் வந்து காப்பாற்றுவார் எல்லாம் இருக்கலாம், மனுஷன் தான் மனுஷனை காப்பாற்ற வேணும். முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. உங்களோட குழந்தைகளை மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. குழந்தைகளுக்கு முதல் பாதுகாப்பு பெற்றோர் தான் வழங்க வேண்டும். இந்த மானம் மரியாதை கௌரவம் கத்தரிக்காய் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு இவங்களுக்கான தண்டனை கிடைக்கும் மட்டும் போராடுங்க. கடைசி மூச்சு மட்டும் போராடுங்க, விட்டு கொடுக்காதுங்க. பிஞ்சு குழந்தைகள் அதுகளுக்கு தெரியாது வாழ்க்கைண்டா என்ன எப்படி வாழ வேணும்னு அதுகளுக்கு தெரியாது. ஆனால் அதுகள்கிட்ட சொல்லி கொடுங்க. கையை வச்சா கழுத்தை கடிச்சு துப்புங்கன்னு சொல்லி சொல்லி கொடுங்க. சத்தியம் சாந்தம் இதுகளெல்லாம் சொல்லி கொடுத்த காலம் போய் இன்றைக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுங்க. உங்களோட கற்புக்கு நீங்கள் தான் பாதுகாப்பு. கையை வச்சான்னு சொல்லிச்சுன்னா கழுத்துலேயே கடிச்சு துப்பிடுங்க, வாரத்தை பார்த்து கொள்ளலாம்னு சொல்லி படிப்பிச்சு கொடுங்க உங்களோட பிள்ளைகளுக்கு. இந்த எனக்கு அவன் பேர் தெரியல, செஞ்சவன் பேர் தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், டேய் கட்டாயம் நீ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருப்ப. என்னைய போல எத்தனையோ யூடியூபர்ஸ் மாதிரி சரி எத்தனையோ நியூஸ்காரங்க கதைப்பாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், என்ன போல யாரும் கதைச்சிருக்க மாட்டாங்களேன்னு எனக்கு வடிவா தெரியும். ஆனால் இதை மட்டும் நீ பார்த்துட்டேன்னு சொல்லி சொன்னா நெச்சுக்கொள்ளு, கடைசி நீ உன் புழு பிடிச்சி தண்டா சாவே பரதேசி. உனக்கு கவர்மெண்ட் என்ன தண்டனை தருந்தியா, அந்த கடவுள் நிச்சயமா உனக்கு தண்டனை தருவான். புழு பிடிச்சி தான் சாவே. ஆனால் இது நீ செஞ்ச பாவம் உன் பிள்ளைய தாக்கேக்கா நீ எவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சிருக்கிற விஷயம் உனக்கு தெரிய வரும். பெற்றோர் மாரே கவனமா இருங்க. உங்க பிள்ளைங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. முதலாவது விஷயம் உங்க குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க. கையை வச்சான்னு சொல்லி சொன்னா அந்த கையை உடைக்காம வீட்டை வந்துடாதுன்னு அந்த பிள்ளைக்கு தைரியத்தை சொல்லி கொடுத்து வளருங்க. அவ்வளவுதான் சொல்லலும். நான் எந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறத நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். நல்ல பழக்க வழக்கம்ன்றது வேற விஷயம், நம்மளை நாம பாதுகாத்து கொள்றன்றது வேற விஷயம். எந்த ஒரு ஆணும் உள்ள கை வச்சா அந்த கையை வெட்டி எறியாம வீட்டை வந்துடாதுன்னு சொல்லி கொடுங்க. இது வீரம் விளைஞ்ச மண், நாங்கள் வாழ்ற வாழ்க்கை.
மறந்துடாதீங்க. இதுங்க உங்கள் குழந்தைங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க. வேறு எதுவுமே செய்யல. அது கண்டவனும் வந்து நம்மளை காப்பாற்றுவான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்க இயலாது. இந்த குழந்தைக்கான பாதுகாப்புகள் எல்லாம் நீங்கள் கற்றுக் கொடுங்க. எனக்கு வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல, ஆனால் ரத்தம் கொதிக்குது. இவன் மட்டும் என் கையில் கிடைச்சான் இவனை என்ன செய்வானே தெரியல. இந்த இன்றைக்கு அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடைய வேணும்னு கும்பிட மட்டும்தான் நேலும். கடவுளேன்னு அந்த கடவுள் அந்த குழந்தைக்கு ஆத்மா சாந்தி அடைய கட்டாயம் கொடுக்க வேணும். என் பாச கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குமேன்னு சொல்லிச்சுன்னா நான் இந்த மாதிரி ரெகுலராக தமிழில் கதைக்கிறதில்ல. தயவு செஞ்சு ஏதாச்சும் பிழை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், உங்களோட காதுகளுக்கு வந்து சேராத விஷயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சொல்கிறேன். சில விஷயங்கள் எனக்கு நடந்ததாக கூடி இருக்கலாம். எனக்கு நடந்த என்ற வாழ்க்கையில் நடந்த கதையில கூடி நான் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்படி நடந்தால் நீங்கள் எப்படி முன்னுக்கு வர வேணும்ன்றதை சொல்லிக் கொடுக்குறேன். தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் பிஞ்சு குழந்தைகளை நீங்கள் தான் பாதுகாத்து கொள்ள வேணும். நன்றி.